இயேசுவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுனுடைய பிறப்பின் பெருவிழாவை நாம் அனைவரும் கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இயேசுனுடைய பிறப்பின் பெருவிழாவினுடைய ஜெபங்களையும் வாழ்த்துக்களையும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். Merry Christmas. நீ கூட விஷ் பண்ணலாம். Merry Christmas. தெரியுது, நல்ல பிரியாணி சாப்பிட்டு நல்லா தூங்கிட்டு அந்த தூக்க கலக்கத்தோடு அந்த உட்கார்ந்துக்கிறது தெரியுது. பிரியமான இந்த திருப்பலி வைத்ததனுடைய நோக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பெரும்பாலும் எங்கேயும் மாலை திருப்பலிகள் இருப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் இங்கே திருப்பலி வைப்பதற்கு ஒரே ஒரு நோக்கம்தான். நீங்கள் நன்றாக காலையிலே உறங்கிவிட்டு நன்றாக ஓய்வெடுத்துவிட்டு மதியம் உங்களுடைய சுவையான உணவெல்லாம் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்து மாலையில் திருப்பலி பார்க்க வேண்டும் என்பதற்காக இந்த திருப்பலி அல்ல. சில வேளையில் சில பேருக்கு நாள் முழுவதுமாக பயணித்து அந்த பயண நாட்களை இருந்துவிட்டு மாலையிலே அவர்கள் எங்கேயாவது இந்த திருப்பலி பார்த்து விடலாமா, கிறிஸ்துமஸ் திருப்பலி பார்க்க முடியாமல் போய்விடுமே என சொல்லி இந்த நாள் முழுவதும் ஏதோ ஒரு காரணத்துக்காக ஆலயத்துக்கு செல்ல முடியாமல் இறுதியிலே ஒரு திருப்பலி எங்கேயாவது கிடைக்குமா என்று இருக்கிறவர்களுக்கு இங்கு ஒரு திருப்பலி வைத்தால் அதன் வழியாக அவர்களுக்கு ஒரு திருப்தியும் மன நிம்மதியும் கிடைக்கும் என்ற ஒரு காரணத்துக்காக, அதாவது காலையிலே திருப்பலி பார்க்க முடியும் என்பவர்களுக்கு கிடையாது, நேற்றிரவு திருப்பலி பார்க்க முடியும் என்பவர்களுக்கு கிடையாது, மதியம் வைக்கக்கூடிய திருப்பலியிலே பார்க்க முடியும் என்பவர்களுக்கும் இந்த திருப்பலி கிடையாது. நாள் முழுவதுமாக திருப்பலி பார்க்க முடியாமல் ஏதோ ஒரு காரணத்துக்காக திருப்பலி பார்க்க முடியாமல் இருக்கக்கூடிய ஒருவருக்கு இந்த மாலையிலே திருப்பலி பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தால் அந்த திருப்பலியில பங்கேற்க வேண்டும் என்று வருவார்களே, அவர்களுக்கு தான் இந்த திருப்பலி. இப்போ நீங்கள் யோசிங்க, நாம் இந்த திருப்பலிக்கு வந்திருக்கணுமா அல்ல வேற ஒரு திருப்பலிக்கு வந்திருக்கணுமா? ஏனென்றால் கிறிஸ்துமஸினுடைய அத்தனை காரியங்களையும் நாம் முடித்துவிட்டு இறுதியாக திருப்பலிக்கு வருகிறோம். கிறிஸ்துமஸினுடைய கடைசி பகுதியாக, கிறிஸ்துமஸ் நிகழ்வுடைய கடைசி பகுதியாக நாம் திருப்பலி வைத்திருக்கிறோம்.
கடைசியாகத்தான் நாம் நன்மை வாங்க போகிறோம். காலையில எல்லாம் முடிஞ்சிச்சு. காலையில் இட்லி, சிக்கன் குழம்பு, மதியம் பிரியாணி எல்லாம் முடிஞ்சிச்சு. இறுதியிலே தான் நான் நற்கருணை வாங்க போகிறேன். பிரியமானவர்களே, அது நாம் கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஆண்டவர் இயேசுடைய பிறப்பின் விழாவை நாம் கொண்டாடுகிறோம் என்றால் அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். முதன் முதலாக ஆண்டவருடைய ராஜ்யத்தை தேடுங்கள், அதன் பின்பாக உங்களுக்கு அனைத்தும் சேர்த்து கொடுக்கப்படும். ஆக நான் இன்றைய மறை உரைக்கு வருகிறேன். பிரியமானவர்களே, மீண்டும் உங்கள் அனைவருக்கும் இயேசுனுடைய பிறப்பின் நல்வாழ்த்துக்களையும் ஜபங்களையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். இடையர்கள் ஆண்டவர் இயேசு பிறந்தபோது வானதூதர் சொன்ன அந்த வாழ்த்தை கேட்டு இயேசுவை சந்திக்க போனாங்க. வானதூதர்கள் அந்த இடையர்களுக்கு சொன்ன செய்தி என்ன தெரியுங்களா? நல் மனதோருக்கு அமைதி உரித்தாகும். ஆக உங்களுடைய குடும்பங்களில் அமைதி உரித்தாக வேண்டும். உங்களுடைய குடும்பங்களில் சமாதானம் இருக்க வேண்டும். உங்களுடைய குடும்பங்களில் நிம்மதி இருக்க வேண்டும். பிறந்திருக்கக்கூடிய குழந்தை ஆண்டவர் இயேசு அதை உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று இந்த திருப்பலியிலே உங்களுக்காக ஜெபிக்கிறேன், வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த கிறிஸ்துமஸ் விழாவை நாம் என்னெல்லாம் செய்து மகிழ்ந்தோம் என்று பார்க்கிற போது பல பேர் புதிய ஆடைகளை வாங்கியிருப்பீர்கள், புதிய ஆடைகளை உடுத்தியிருப்பீர்கள். அது நமக்கு சந்தோஷத்தை, மகிழ்ச்சி கொடுத்திருக்கலாம். சில பேர் நான் ஏற்கனவே சொன்னது போல நல்ல உணவு வகைகளை சமைத்து, நல்ல அறுசுவை உணவுகளை சமைத்து சாப்பிட்டிருக்கலாம். அது நமக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்கலாம். அல்லது இந்த கிறிஸ்துமஸ் சமயத்தில் நமக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் அன்பான வாழ்த்துக்களை அல்லது நம்முடைய மெசேஜ் வாட்ஸ்அப் வழியாக மற்ற தொலைத்தொடர்பு சாதனங்கள் வழியாக நம்முடைய வாழ்த்து செய்திகளை நமக்கு தெரிந்தவர்களோடு நாம் பகிர்ந்திருப்பது அல்லது அவர்கள் நமக்கு அந்த வாழ்த்து செய்திகளை பகிர்ந்ததினால் இந்த கிறிஸ்துமஸ் விழா நமக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்கலாம். அல்லது நாம் நமக்கு தெரிந்தவர்களுக்கு அன்பானவர்களுக்கு அன்பளிப்புகளை கொடுத்ததன் வழியாக அல்லது மற்றவர்கள் நமக்கு அன்பளிப்பை கொடுத்ததன் வழியாக இந்த கிறிஸ்து பிறப்பு விழா நமக்கு சந்தோஷமாக இருக்கலாம். அல்லது நம்முடைய நண்பர்களோடு அப்படி உல்லாசமாக நம்ம தெரிந்த நண்பர்களுடைய வீட்டுக்கு அல்லது உல்லாசமாக வெளியிலே சென்று விட்டு வந்தது, அந்த ஒரு ரிலாக்ஸேஷன் அது நமக்கு இந்த கிறிஸ்துமஸ் விழாவிலே நமக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்கலாம். அல்லது இதுபோல மாலை வேளையிலே ஆலயத்துக்கு வந்து இந்த தெய்வீக திருப்பலியிலே பங்கெடுப்பதும் கூட இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவிலே நமக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்கலாம். ஆக இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவிலே நாம் எடுத்த பல காரியங்கள், நான் சொல்லாத பல காரியங்கள் கூட நீங்கள் செய்திருக்கலாம். இந்த கிறிஸ்துமஸ் விழாவிலே நாம் செய்த இந்த அத்தனை காரியங்களும் யாரை சந்தோஷப்படுத்தின, யாருக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது?
புதிய உடைகள் உடுத்ததுனால் யாருக்கு சந்தோஷம்? எனக்கு சந்தோஷம். நல்ல உணவை சாப்பிட்டதுனால் யாருக்கு சந்தோஷம்? எனக்கு சந்தோஷம். என்னுடைய நண்பர்களுக்கு நான் மெசேஜ் அனுப்பியதால் யாருக்கு சந்தோஷம்? எனக்கு சந்தோஷம். என்னுடைய நண்பர்கள் எனக்கு மெசேஜ் அனுப்பி வாழ்த்து செய்து அனுப்பியதால் யாருக்கு சந்தோஷம்? எனக்கு சந்தோஷம். கிறிஸ்துமஸ் விழாவானது யாரை மகிழ்ச்சிப்படுத்துகிற விழாவாக இருக்கிறது? அல்லது யாரை மகிழ்ச்சிப்படுத்துகிற விழாவாக நாம் மாற்றிக்கொண்டோம் என்றால் நம்மை சந்தோஷப்படுத்துகிற, நம்மை மகிழ்ச்சிப்படுத்துகிற ஒரு விழாவாக மாற்றிக்கொண்டோம். இதில் இயேசுக்கு எங்கே சந்தோஷம் இருக்கிறது? இதில் குழந்தை இயேசுக்கு எங்கே மகிழ்ச்சி இருக்கிறது? நாம் எடுத்த எல்லா காரியங்களும், நாம் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் நம்மை சந்தோஷப்படுத்துவதற்காக, நம்மை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக இந்த கிறிஸ்துமஸ் விழாவை மாற்றிக்கொண்டோம். ஒருவருடைய பிறந்த நாள் விழாவை கொண்டாடுகிற போது நாம் அவரை பிறந்த நாள் கொண்டாடுகிறவரை சந்தோஷப்படுத்துவோமா, அல்லது பிறந்த நாள் விழாவை கொண்டாடுகிற அவரை பார்க்க போகிற நாம் நமக்கு தேவையானதை வைத்து நமக்கு தேவையானதை வாங்கி கொண்டு சந்தோஷம் அடையுமா? எதை புரிஞ்சுதா? புரியாது. ஏன்னா நீங்க உங்க மைண்ட் இங்க இல்லை. பிறந்த நாள் விழாவை கொண்டாடுபவரை சந்தோஷப்படுத்த நாம போவோமா, அல்லது நம்மை நாம் சந்தோஷப்படுத்திக் கொள்ள அடுத்தவருடைய பிறந்த நாள் விழாவை கொண்டாடுவோமா? உங்க பசங்களுடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடுங்க, நீங்க புது துணி வாங்குவீங்களா, உங்க பசங்களுக்கு புது துணி வாங்கி கொடுப்பீங்களா? ஒரு பேச்சு மூச்சும் வரலையே. யாருக்கு வாங்கி கொடுப்பீங்க? உங்களுடைய பிள்ளைகளுக்கு புது பிறந்த நாள் என்றால் யாருக்கு புது துணி வாங்கி கொடுப்பீங்க? நான் எவனுக்கு வாங்கி கொடுக்க மாட்டேன்றீங்களா? பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுப்பீங்க. பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்து பிள்ளையை சந்தோஷப்படுத்துவீங்க இல்லைங்களா? இயேசுவுக்கு பிறந்த நாள் இன்னைக்கு முழுசா யார் சந்தோஷமா இருந்தோம்? நாமும் சந்தோஷமா இருந்தோம். இயேசுவை சந்தோஷப்படுத்திய ஏதாவது ஒரு நிகழ்வு இருக்கிறதா? இயேசுக்கு மகிழ்ச்சிப்படுத்திய ஏதோ ஒரு நிகழ்வு இருக்கிறதா இன்றைக்கு என்றால் நாம் அதை யோசிக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுடைய பிறப்பின் விழா ஆண்டவரை சந்தோஷப்படுத்த வேண்டும், இயேசுவை சந்தோஷப்படுத்த வேண்டும். எப்படி இயேசுவை சந்தோஷப்படுத்துவது எப்படி? இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசித்தோம். ஆண்டவர் இயேசுனுடைய பிறப்பின் விழாவை யோவான் நற்செய்தி அறிவிக்கிறார். அவர் ஒளியாக இந்த உலகத்துக்கு வந்தார், ஆனால் உலகு அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இயேசு பத்தி சொல்றார். இயேசு இந்த உலகத்துக்கு வந்தாராம். எப்படி வந்தார்? ஒளியாக வந்தார், ஆனால் உலகு அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. பிரியமானவர்களே, இயேசு இந்த உலகத்துக்கு குழந்தையாக வந்தார், பிறக்கிறார், பிறந்திருக்கிறார். நாம் அவரை ஏற்றுக்கொள்ளாமல் இந்த உலக காரியங்களிலே நாம் அதிகமாக கவனம் செலுத்துகிறோம். இது வேண்டாமா ஃபாதர், இதெல்லாம் அவசியம் இல்லையா? வேணும். ஆனால் கிறிஸ்து பிறப்பு விழாவானது ஒரு நாள் சந்தோஷம் தரக்கூடிய விழாவாக போயிடக்கூடாது.
இன்னைக்கு நீங்க போட்ட புது துணி நாளைக்கு நீங்க போட்டீங்கன்னா சந்தோஷம் இருக்காது இல்லையா? அது பழைய துணி. இன்றைக்கு நீங்க பார்க்கக்கூடிய இந்த ஆலயத்தினுடைய சீரியல் லைட் எல்லாம் நாளைக்கு இதெல்லாம் கழட்டின உடனே, நியூ இயர் முடிஞ்ச உடனே கழட்டின உடனே போயிடும், அழகு போயிடும். உங்க வீட்டில் எடுத்து வைத்த குடில் கிறிஸ்துமஸ் சீசன் முடிஞ்ச உடனே, 3 ஞானிகள் விழா முடிஞ்ச உடனே மீண்டும் குடில் கலைத்து அதனுடைய சுரூபங்கள் எல்லாத்தையும் பெட்டிக்குள்ளே வச்சு எடுத்து மேலே வச்சிடுவீங்க. கிறிஸ்துமஸ் சந்தோஷம் போயிடும். இன்னைக்கு சமைச்ச சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சு நாளைக்கு திருப்பி அதே தோசை அதே இட்லி சாப்பிடும்போது இந்த சந்தோஷம் போயிடும். அப்போ கிறிஸ்துமஸ் விழாவுடைய சந்தோஷம் அல்லது இயேசு இந்த உலகத்தில் பிறந்து அவர் கொண்டு வந்த சந்தோஷம் இன்னைக்கு மட்டும்தானா? அல்லது அவர் பிறந்த நாள் அல்லது அவருடைய பிறப்பின் சந்தோஷம் என்னைக்குமே இருக்கணுமா? அப்படி என்றால் நமக்கு வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் இயேசுடைய பிறப்பின் விழா மகிழ்ச்சி இன்னைக்கு மட்டுமல்ல, அது எப்போதுமே இருக்க வேண்டும். அப்ப என்ன செய்யணும்? இயேசுனுடைய பிறப்பின் விழா அல்லது இயேசுனுடைய பிறப்பு கொடுக்கக்கூடிய அந்த சந்தோஷம், மகிழ்ச்சி, அந்த நிறைவு, ஆனந்தம், திருப்தி எப்போதும் இருக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? பிரியமான ஒரு 4 கருத்துக்களை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். வெரி ஷார்ட் 4 கருத்துக்களை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். எல்லோரும் மொபைல் யூஸ் பண்ணக்கூடிய பழக்கம் இருக்கிறது, செல்போன் எல்லோருமே யூஸ் பண்ணக்கூடிய பழக்கம் இருக்கிறது. அதில் 4 காரியங்கள் அல்லது 4 வாய்ஸ், 4 குரல் வருவதை நாம் கேள்விப்பட்டிருக்கலாம். நான் சொல்லும்போது அது உங்களுக்கு புரியும். முதல் வாய்ஸ் என்னவென்றால், நீங்கள் சிக்னல் இல்லாத இடத்துக்கு போகிற போது உங்களுக்கு வரக்கூடிய வாய்ஸ் என்னவா இருக்கும்? என்ன சொல்லும்? நீங்க ஃபோன் பண்றீங்க, ஆனால் அங்கே சிக்னல் இல்லை, என்ன செய்தி உங்களுக்கு வரும்? நீங்கள் தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருக்கிறீர்கள் அப்படின்னா சிக்னல் இல்லாத இடத்துல இருக்கிறீங்க. இதான் முதல் வாய்ஸ். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு தன்னுடைய பிறப்பின் விழாவின் வழியாக கொண்டு வந்த சந்தோஷம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கணும்னா நாம் தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருக்கக்கூடாது, தொடர்பு எல்லைக்கு உள் இருக்க வேண்டும், சிக்னலுக்குள் இருக்கணும். என்னது தொடர்பு எல்லைக்கு உள் இருப்பது? ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்துக்குள் நாம் வாழ்ந்தால் இயேசுனுடைய பிறப்பின் சந்தோஷம் எப்போதுமே இருக்கும். நாம் தொடர்பு எல்லைக்கு அப்பால் போய்விடுகிறோம். ஆண்டவர் நம்மை தொட வருகிறார், ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க வருகிறார், ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை வளப்படுத்த வருகிறார். ஆனால் நான் ஆண்டவர் என்னை தொட முடியாத அளவுக்கு நான் அப்பால் செல்கிறேன். இயேசுவினுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு தடையாக இருக்கக்கூடிய எல்லைக்குள் நான் போகிறேன், தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருக்கிறேன்.
அப்போ ஆண்டவர் இயேசுடைய பிறப்பின் ஆசீர்வாதத்தை நாம் கொண்டு வர வேண்டும் என்றால் நாம் ஆண்டவருடைய தொடர்புக்குள் இருக்க வேண்டும், ஆண்டவருடைய பிரசனத்துக்குள் இருக்க வேண்டும், ஆவியானவருடைய வாழ்க்கையை வாழணும். தொடர்பு எல்லைக்கு அப்பால் போவது என்பது என்ன? கடவுளை மறப்பது, கடவுளுடைய காரியங்களை பற்றி அக்கறை இல்லாமல் இருப்பது, அல்லது கடவுளிடம் ஜெபிப்பது இல்லாமல் இருப்பது, ஜெப வாழ்க்கை இல்லாமல் இருப்பது, அல்லது கடவுளுடைய காரியங்களை பற்றி நினைக்காமல் உலக காரியங்களை தேடி ஓடிக்கொண்டிருப்பது, கடவுளுடைய எல்லைக்குள் இல்லாமல் இருப்பதுதான் இந்த ஆசீர்வாதம் கிடைப்பதற்கு தடையாக இருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவினுடைய மகிழ்ச்சி தொடர்ந்து உங்களோடு இருக்க வேண்டும் என்றால் ஆண்டவருடைய எல்லைக்குள் நாம் இருக்க வேண்டும். எல்லைக்கு அப்பால் அல்ல. கடவுள் நம்மோடு, இம்மானுவேல், அவரோடு நாம் இருக்க வேண்டும். அவருடைய எல்லைக்குள் இருக்க வேண்டும், அவருடைய அன்புக்குள் இருக்க வேண்டும், அவருடைய பிரசனத்துக்குள் இருக்க வேண்டும். ரெண்டாவது, இந்த மொபைல் வழியாக நாம் பெறக்கூடிய இன்னொரு வாய்ஸ் என்னவா இருக்கு? என்ன இருக்கும்? தொடர்புக்கு எல்லைக்கு அப்பால் இருக்கிறீங்க, பேச முடியாது. ரெண்டாவது, எப்போ பேச முடியாது? நீங்கள் ஃபோன் பண்ணும்போது, நீங்கள்லாம் ஃபோன் பழக்கமே இல்லாதவங்க போல இருக்கிறீங்க, நாங்கள்லாம் ஃபோனை பார்த்துடல அப்படின்ட்டு. எப்போ நீங்கள் அடுத்தவங்களோடு பேச முடியாமல் போகும்? பிஸியாக இருக்க, அடுத்தவரோட ரொம்ப பிஸியாக இருப்பார். அவர் இன்னொருவரோடு பிஸியாக பேசிக்கொண்டிருக்கிற போது நாம் அவருக்கு கால் பண்ணுகிற போது நமக்கு என்ன வரும்? உங்களுடைய வாடிக்கையாளர் வேறு ஒருவரோடு பேசிக்கொண்டிருக்கிறார், அதான் நீங்க பேச முடியாது. பிரியமானவர்களே, ரெண்டாவது செய்தி இதுதான். நாம் கிறிஸ்துமஸ் விழாவினுடைய மகிழ்ச்சி நம்முடைய வாழ்க்கையிலே தொடர்ந்து நாம் இருக்க வேண்டும் என்றால் கடவுள் நம்மோடு பேச வருகிறார். ஆனால் நாம் வேறு யாரோடு பேசிக் கொண்டிருக்கிறோம்? கடவுள் என்னோடு பேசுவதை நான் லிசன் பண்ணாம, அவர் என் கூட பேசுவதற்கு நான் அனுமதிக்காமல் நான் இன்னொருவரோடு பேசிக் கொண்டிருந்தால் இறைவன் என்னோடு பேச முடியாது. இறைவன் என்னை ஆசீர்வதிக்க தன்னுடைய ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். ஆனால் நான் வேறு விஷயங்களை வாங்குவதற்காக வேறு விஷயங்களை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறேன். இறைவனுடைய கிருபையை தேடாமல், அல்லது இறைவன் கொடுக்கக்கூடிய கிருபையை நான் கை கொடுத்து அல்லது கரங்களை நீட்டி பெற்றுக்கொள்ளாமல் இந்த உலக காரியங்களை தேடுவதில், இந்த உலக காரியங்களை நாடுவதில், இந்த உலக இன்பங்களை தேடுவதில் நான் இன்னொரு காரியங்களை பிஸியாக இருப்பதனால் நான் இறைவன் தரக்கூடிய ஆசீர்வாதங்களை, இறைவன் தரக்கூடிய அந்த மகிழ்ச்சியை நான் பெறாமல் போகிறேன். பிரியமானவர்களே, நீங்கள் இன்னொருவரோடு பேசுகிற போது அது இந்த உலக காரியங்களோடு, சாத்தானுடைய காரியங்களோடு, பாவ வாழ்க்கையோடு நான் பிஸியாக இருக்கிற போது இறைவனுடைய ஆசீர்வாதங்கள் கிடைப்பதில்லை. அப்ப இறைவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுக்கணும். அதனால் இயேசு சொல்கிறார், சீசருக்கு கொடுக்க வேண்டியதை சீசருக்கும், கடவுளுக்கு கொடுக்க வேண்டியதை கடவுளுக்கும் கொடுங்கள். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில நாம் எப்போதுமே நாம் சீசருக்கு தான் நம்முடைய நேரத்தை, நம்முடைய காலத்தை கொடுத்து கொண்டிருக்கிறோம். We don't give time for God. பிரியமானவர்களே, ஆக நான் எதில் பிஸியாக இருக்கிறேன், எதை வைத்து நான் பிஸியாக ஓடிக்கொண்டிருக்கிறேன் வாழ்க்கையில? நான் இந்த உலக காரியங்களில் பிஸியாக இருக்கிற போது நான் இறைவனை மறந்து போகிறேன், அல்லது இறைவனுடைய ஆசீர்வாதங்களை நான் பெறுவதற்கு அவை தடையாக இருந்து விடுகின்றன. Your customer is very busy, so you cannot contact him. நீங்கள் உலக காரியங்களில் பிஸியாக இருக்கிற போது நீங்கள் கடவுள் தரக்கூடிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள இயலாது. மூன்றாவது வாய்ஸ், மொபைலில் நாம் என்ன கேட்போம்? என்ன இருந்தால் அடுத்தவங்களோடு பேச முடியாது, சிக்னல் எல்லாம் பேச முடியாது. அடுத்தவரோடு அவர் பேசிக்கொண்டிருந்தால் நாம் அவரோடு பேச முடியாது. வேற எப்ப பேச முடியாது? மொபைல் பழக்கமே இல்லை பொழுது. இல்லைன்னா ரெண்டு மொபைல் வச்சுருப்பீங்களோ, ஒன்று இல்லைன்னா இன்னொன்று அப்படின்னு. பேலன்ஸ் இல்லைன்னா பேச முடியாது. உங்களுடைய பேக்கேஜ் முடிஞ்சு பேலன்ஸ் இல்லைன்னா பேச முடியாது. நீங்கள் பேசுவதற்குண்டான அந்த பேலன்ஸ் வெறுமையாய் மாறிவிட்டால், ஒன்றுமில்லாமல் போய்விட்டால், அங்கே பேலன்ஸ் இல்லாமல் அது காலியாக மாறிச்சன்னா, அது ஒன்றும் இல்லாமல் இருந்தால் நீங்கள் பேச முடியாது. பிரியமானவர்களே, வாழ்க்கையில நாம் வெற்றிடமாக, ஆண்டவர் இல்லாத ஒரு வாழ்க்கை, தூய ஆவியானவர் இல்லாத ஒரு வாழ்க்கை, இறை நம்பிக்கை இல்லாத ஒரு வாழ்க்கை, இறை வேண்டுதல் செய்ய இயலாத ஒரு வாழ்க்கை, ஜபம் இல்லாத ஒரு வாழ்க்கை, வெற்று வாழ்க்கை, வெறுமையான வாழ்க்கை, ஒரு காலியான வாழ்க்கை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் இந்த கிறிஸ்துமஸ் கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சி இன்னைக்கு மட்டும்தான் இருக்கும், நாளைக்கு இருக்காது. ஏனென்றால் அங்கே ஆண்டவர் இல்லை, ஆண்டவருடைய பிரசன்னம் அங்கே இல்லை, ஆண்டவருடைய ஆசீர்வாதம் அங்கே இல்லை. நான் வெற்று மனிதனாய் வெற்று காரியங்களிலே மூழ்கி இருக்கிறேன். இறை பிரசன்னம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆண்டவரை தேடக்கூடிய ஒரு வாழ்க்கையை நான் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆக வெறுமையான ஒரு வாழ்க்கை, வெற்று வாழ்க்கை, இறை நம்பிக்கை இல்லாத வாழ்க்கை, இறைவனை தேடாமல் இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை, அது வெற்று வாழ்க்கை, பேலன்ஸ் இல்லாத ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையிலே ஆண்டவருடைய ஆசீர்வாதம் ஒன்றையும் நாம் அனுபவிக்க முடியாது. ஆக பேலன்ஸ் தீர்ந்து போகிற போது நாம் அடுத்ததோடு பேச முடியாது. நாம் கடவுளுடைய நம்பிக்கையிலே நாம் ஒன்றுமில்லாமல் போனால், இறை நம்பிக்கையில் ஒன்றுமில்லாமல் போனால், ஆண்டவருடைய தேடுகிற அந்த வாழ்க்கையில ஒன்றுமில்லாமல் போக, பேலன்ஸ் இல்லாமல் போனால், இறைவன் தரக்கூடிய ஆசீர்வாதங்களை நாம் ஒன்றும் பெற்றுக்கொள்ள முடியாது. இறுதியாக வேற எப்ப பேச முடியாது.
நீங்கள் ஏதாவது சொன்ன நான் அதை தப்பாக நினச்சிக்கிட்டு சொல்லாமல் இருக்கீங்களோ? இப்போ மூன்று சொல்லியிருக்கிறேன். ஒன்று எல்லைக்கப்பால், ரெண்டாவது பிஸியாக இருக்கிற போது, மூன்றாவது பேலன்ஸ் இல்லைன்னா, நான்காவது இறுதியாக நீங்கள் உங்கள் மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அது பேச முடியாது. சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் பேச முடியாது, அது ஆனில் இருக்கணும். பிரியமானவர்களே, சுவிட்ச் ஆஃப் பண்ணுகிற போது அந்த மொபைல் செயல் இழந்து விடுகிறது. அங்கே செயல் இல்லை, எதுவுமே செயல்படாது, பேட்டரி செயல்படாது, எதுவுமே செயல்படாது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் கிறிஸ்துவ வாழ்க்கை அல்லது இறை நம்பிக்கைக்குண்டான அந்த வாழ்க்கை வாழாமல் வெறுமனே வழிபாடுகளை பங்கெடுத்துட்டு, ஒரு சடங்குகளை பங்கெடுத்துட்டு, இங்கே போதிக்கப்படுகிற அல்லது இறைவன் சொல்லக்கூடிய காரியங்களை என் வாழ்க்கையில் போய் வாழாமல் அல்லது அதை செயல்படுத்தாமல் அதை வீரியமாக எடுத்துக்கொள்ளாமல் ஏதோ வந்தோம், இந்த காதலை கேட்டும் இந்த காதலை விட்டுட்டு போயிட்டே இருப்போம். ஆக இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை செயல் இல்லாமல் போகிற போது செயலற்ற விசுவாசம் செத்த விசுவாசம் வேதம் சொல்கிறது. செயல்பாடு இல்லாத வாழ்க்கை. ஒரு கிறிஸ்தவனாக இருந்துட்டு ஆனால் அந்த வாழ்க்கை நான் வாழ மாட்டேன், நான் இயேசுவை நம்புவேன், ஆனால் என் வாழ்க்கையில் எதுவுமே இயேசு சொன்னதை கடைபிடிக்க மாட்டேன், ஒரு வழிபாட்டில் மட்டும் நான் கிறிஸ்தவனாக இருப்பேன், வெளியே போயிட்டு நான் எதுவுமே செயல்பட மாட்டேன்னா நாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணக்கூடிய செல்போன் தான் இருக்கணும், மொபைல் ஃபோன் போல் இருக்கணும். அது செயல்படாது. சுவிட்ச் ஆஃப் பண்ண மொபைல் செயல்படாது. நாம் கூட செயல்படாத ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்கிற போது ஆண்டவருடைய ஆசீர்வாதம் ஒன்று நமக்கு கிடைக்காது. சுவிட்ச் ஆஃப் பண்ண மொபைல் செயல்படாத போல நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை செயல்படாமல் இருந்தால் இந்த கிறிஸ்துமஸ் விழா இன்னைக்கு மட்டும்தான் சந்தோஷமா இருக்கும். மற்ற எல்லா நாட்களிலும் மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை நாம் வாங்க முடியாது. எனவே இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவில் இறைவன் நம்மை என்ன சொல்கிறார்? ஆண்டவருடைய எல்லைக்குள் வாருங்கள், ஆண்டவருடைய எல்லைக்குள் வாருங்கள், ஆண்டவருடைய சிக்னலுக்குள்ள நீங்க வாங்க, ஆண்டவரோடு பேசக்கூடிய உறவை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எப்போதுமே வேறு காரியங்கள் பிஸியாக இருக்காதீங்க. ஆண்டவரோடு அடிக்கடி தொடர்பு கொள்ளுங்கள், அவரோடு பேசுங்கள். உலக நாட்டங்களோடு பிஸியாக இருக்குது ஃபுல்லாகவே அதில் போகாம இறைவனோடும் நீங்கள் பேசக்கூடிய உறவை வளர்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஆண்டவர் இயேசுவோடு கடவுளோடு தொடர்பு கொள்வதற்கு பேலன்ஸ் இருக்கணும். வாழ்க்கையில் ஒரு விசுவாசம் இருக்கணும், இறை வேண்டுதல் இருக்கணும், ஜப வாழ்க்கை இருக்கணும். அதான் பேலன்ஸ், அதான் பேக்கேஜ். கடைசியாக உங்களுடைய வாழ்க்கை செயலுள்ள ஒரு வாழ்க்கையாக, செயல்பாடுள்ள ஒரு வாழ்க்கையாக, தைரியமான ஒரு வாழ்க்கையாக, நம்பிக்கையுள்ள ஒரு வாழ்க்கையாக இருக்கிற போது எல்லா நாட்களும் நம்முடைய வாழ்க்கையில இயேசு பிறந்து கொண்டிருப்பார். இம்மானுவேல் கடவுள் நம்மோடு, அவர் நம்மோடு இருப்பார்.